All students, so welcome back to இன்னொரு வீடியோ. ஸோ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, மேற்பரப்பின் பரப்பளவு, திண்மங்கள்ட மேற்பரப்பின் பரப்பளவுன்ற ஒரு பாடம் இருக்கு கிரேட் 11ல். ஸோ அதில் இருக்கிற ரெண்டு திண்மங்கள், அதாவது திண்ம உருளை, திண்ம கோளம். இந்த திண்ம உருளை, திண்ம கோளம், அதில் இருக்கிற பரப்பளவு அந்த கனவளவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக இருக்கிற எல்லா கொஷின்ஸையும் நாங்கள் செய்ய போகிறோம். ஆல்ரைட், அதில் இருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஈஸியான பாஸ் பேப்பர் கொஷின்டா 2016 வந்த கொஷின். ஸோ அந்த ஒரு கொஷனை நாங்கள் செஞ்சு முடித்து இந்த ஒரு பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ that எக்ஸாமுக்கு முதல் நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா, உருளைன்ற பரப்பளவு, அந்த உருளைன்ற கனவளவு, கோலத்தின் பரப்பளவு, கனவளவு ஃபுல் கிளியராக இருக்கும். ஆல்ரைட், ஃபுல் கிளியராக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்கள். ஸோ that உங்களால் ஈஸியாக வந்து இந்த கொஷின்ஸை செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆல்ரைட், ஸோ எந்த வித டிலேயும் இல்லாமல் Hence Proved Academy வழங்குற இந்த ஒரு வீடியோ சீரீஸ்க்கு போயிடுவோம். ஆல்ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா திண்ம உருளை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மைக்கும் ஒரு திண்ம உருளை இப்படி தானே இருக்கும். ஆல்ரைட், ஸோ ஒரு உருளை எடுத்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு திண்ம உருளை இப்படி தான் இருக்கும். திண்ம உருளை என்னென்ன இருக்கும்? மேலே ஒரு முகம் இருக்கும், கீழே ஒரு முகம் இருக்கும். அந்த ரெண்டு முகங்களும் என்னவாக இருக்கும்? வட்ட வடிவத்தில் இருக்கும். ஆல்ரைட், என்ன இருக்கும் திண்ம உருளையில்? மேலே ஒரு முகம், கீழே ஒரு முகம், அந்த ரெண்டு முகங்களும் வட்ட முகங்களாக இருக்கும். அண்ட் then ஒரு வலை மேற்பரப்பு இருக்கும். ஸோ இதில் பேசிக்காக நீங்கள் எடுத்தீங்கன்னா மேலே இருக்க முகமும் கீழே இருக்க முகமும் என்னது? வட்டம். ஸோ இந்த திண்ம உருளைன்ற மொத்த பரப்பளவு காண சொன்னாங்கன்னா என்ன செய்யணும்டா, அதில் ஒரு சின்ன ஒரு தியரி இருக்குது, சின்ன ஒரு கன்செப்ட் இருக்குது. என்னென்னா பேசிக்காக என்ன பண்ணுறதுண்டா, இது ஒரு உருளைண்டு வைங்களே, இது ஒரு உருளைண்டு வைங்களே, இது ஒரு உருளை. ஓகே, இது ஒரு உருளை. ஸோ மேலே ஒரு வட்ட அடி, கீழேயும் இது இந்த பக்கத்தை இப்படி வச்சிங்கன்னா இது அடி, இது மேற்பகுதி. திருப்பி வச்சிங்கன்னா இது அடி, இது மேற்பகுதி. ஸோ that இது ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறது, வட்ட முகங்கள். ஒரு உருளைன்ற ரெண்டு வட்ட முகங்கள் இருக்கும். அது இந்த பக்கத்தில் ஒன்று இருக்கும், இந்த பக்கத்தில் ஒன்று இருக்கும். அது கிளியர் தானே? ஸோ that ரெண்டு வட்ட முகங்கள் இருக்குது. அண்ட் then இந்த ரெண்டு வட்ட முகங்களை அகட்டினதுக்கப்புறம் ஒரு மூடியற்ற திறந்த, அதாவது திறந்த ஒரு வலை மேற்பரப்பு இருக்கும். ஒரு உருளை திறந்த வலை மேற்பரப்புல ஒரு உருளை இருக்கும். இதை என்ன செய்வாங்கண்டா, இந்த மேற்பரப்பை வெட்டுவாங்க. இப்படி இதால் வெட்டுவாங்க. வெட்டுனாங்கண்டா, வெட்டி விரிச்சமண்டா ஒரு செவ்வகத்தால் வரும், செவ்வகத்தால் வரும். அதில் என்ன மீனிங்கண்டா, உண்மைக்கும் உருளை இப்படி தானே இருக்கும், உருளை இப்படி தானே இருக்கும், உருளை இப்படி இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, உருளைண்ட உயரம் இது, இது வந்து உயரம் உருளைண்ட இங்கேருந்து இங்கே வரைக்கும் உருளைண்ட உயரம். ஸோ உருளைண்ட வட்ட அடிகள் இருக்குது தானே, இது ஒரு அடி, இது ஒரு அடி. ஓகே, இது ஒரு அடி, இது ஒரு அடி. இந்த வட்ட அடின்ற மையத்திலிருந்து அதில் விளிம்புக்கு வரைகிற கோடு என்னது? ஆர்ஐ. அந்த ஆர்ஐ ஆறாக இருக்கும். அந்த இது உயரம் வந்து ஹெச்ஆ இருக்கும். ஓகேயா, இந்த உயரத்தின் வழியே என்ன பண்ணுறாங்கன்னா வெட்டுறாங்க.
வெட்டி அவங்க நீட்டினாங்கண்டா அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு செவ்வகம். இது வந்து தியரிட்டிக்கலி ப்ரூவ்டு. ஓகே, ப்ராக்டிக்கலாக இதை வந்து ப்ரூவ் பண்ணி தியரியை வந்து ப்ராக்டிக்கலி ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கிறாங்க. ஸோ வெட்டினா என்ன வருதுன்னா அவங்களுக்கு ஒரு செவ்வகம் வருது. அந்த செவ்வகத்தோட அகலம் இருக்கு இல்லையா, செவ்வகத்துக்கு 2 4 மூலைகள் இருக்கும், 4 பக்கங்கள் இருக்கும். 2 பக்கங்கள் ஒன்று கொண்டு சமாந்தரமாகவும் நீளத்தில் சமனாகவும் இருக்கும். இந்த 2 பக்கமும் இதுக்கு ரெண்டும் சமாந்தரம், நீளத்தில் சமன். இது இதுக்கு சமாந்தரம், நீளத்தில் சமன். ஸோ that இதை என்னன்னு சொல்லுவோம், செவ்வகத்தில் நீளம், இதை வந்து அகலம் என்று சொல்லுவோம், இதை வந்து நீளம் என்று சொல்லுவோம். ஸோ நாங்கள் இப்போ உருளை இருக்கு இல்லையா, நாங்கள் இப்போ உருளையை வெட்டுறோம் தானே, உருளையும் நேரத்துக்கு வரதில்லை. இப்போ உருளையை நாங்கள் வெட்டுறோம் தானே, மேலால் தானே வெட்டுறோம். இது என்னது, உயரம் தானே. உருளையிட உயரத்தை தானே நாங்கள் வெட்டுறோம், உயரத்தின் வழியை தானே நாங்கள் வெட்டுறோம். வெட்டினோம்டா, வெட்டி நீட்டினோம்டா என்ன வருது, ஒரு செவ்வகம். செவ்வகத்தோட அகலமும் உருளையின்ற உயரமும் சமனாக இருக்குது. ஸோ that உருளையின் உயரம் வந்து ஹெச்ன்னு கொடுக்குறாங்கண்டா, வெட்டுனா வாரது வந்து அந்த உருளையில் இருக்கிற மேற்பரப்பு, வலை மேற்பரப்பு தான் இந்த செவ்வகத்தினால் குறிக்கப்படுது. அதை நீங்கள் வந்து கவனித்து கொள்ளணும். ஸோ that இதில் இருக்கிற மேல் இருக்கிற அந்த வட்டடி, கீழ் இருக்கிற வட்டடி, அது ரெண்டையும் அகட்டிடுங்க. அகட்டினா உங்களுக்கு வலை மேற்பரப்பு மட்டும் வரும். எதிர்ந்த வலை மேற்பரப்பு, உருளைன்ற வலை மேற்பரப்பு மட்டும் வரும். ஸோ that அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கட் பண்ணுறீங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அதை விரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு செவ்வகம் வருது. ஸோ that உருளைன்ற பரப்பளவு காண்றதுக்கு நாங்கள் 3 உருக்களை இங்கே கன்சிடர் பண்ண போகிறோம். என்னென்ன 3 உருக்கள் பார்த்துருவோமா? ஸோ that இதான பூர்வ உருளை. ஓகே, உருளைன்ற ஆரை வந்து ஆர், உயரம் வந்து ஹெச் இருக்கிற ஒரு உருளை. ஸோ இந்த உருளை 3 பார்ட்ஸை கன்சிஸ்ட் பண்ணுது, 3 பகுதிகளை கொண்டிருக்கு. என்னென்ன பகுதிகள்? முதலாவது வந்து உருக்கள், 3 உருக்கள்னு வச்சுக்கொள்ளுங்க. சரியா? மேலே இருக்கிற இந்த ஒரு வட்டம், ஸோ அது என்ன ஆரை, அதில் ஆரை வந்து ஆர். ஸோ கீழே இருக்கிற இந்த ஒரு வட்டம் அது என்னது? அதுவும் சேம், அதே ஆர் ஆரையுடைய ஒரு வட்டம். ஓகேயா? அண்ட் then கடைசியாக நாங்கள் பார்க்குறது தான் இந்த வளைஞ்ச மேற்பரப்பு. இந்த வளைஞ்ச மேற்பரப்பு, இந்த மேற்பரப்பு.
இப்போ இந்த வளைந்த மேற்பரப்பு காண்றதுன்னு இங்கே டிஃபிகல்ட்டான பார்ட். Because வட்டத்தின்னு எங்களுக்கு தெரியும் பரப்பளவு, அதை நான் சொல்லித்தரேன். வட்டத்தின் பரப்பளவு தெரியும், வளைந்த மேற்பரப்பு தான் தெரியாது. அப்போ என்ன பண்ணுறோம், இதை நாங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், வெட்டுறோம். வெட்டுனா உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஒரு செவ்வகத்தாள். ஸோ செவ்வகத்திட எதிர்பக்கங்கள் வந்து என்னவா இருக்கும்? சமாந்தரமும் நீளத்தில் சமனாகவும் இருக்கும். ஆல்ரைட். ஸோ வெட்டுனா வர்ற இந்த ஒரு ஹெச் உயரம் தானே, இந்த ஒரு ஹெச் உயரம் தான் இது செவ்வகத்திட அகலமாக இருக்குது. ஓகேயா? ஸோ இப்போ நீளத்தை எப்படி காண்றது? நீளத்தை காணும். இப்போ நீளத்தை காண்றதை கவனிப்போமே. இப்போ இது கிளியர் தானே உங்களுக்கு? இது கிளியர் ஆனதுன்னா எனக்கு போதும். ஸோ இப்போ நான் நீளத்தை காண போகிறோம். நீளத்தை காண்றது ரொம்ப ஈஸி. என்னண்டா, இப்படி தானே உருளை இருக்குது. இந்த வெற்றம் வெட்டி நீட்டினா எங்களுக்கு என்ன வருது? ஒரு செவ்வகவுடைய தாள். ஸோ அது இந்த அகலம் என்னவா இருக்குது? ஹெச்ஆ இருக்குது. உருளைன்ற உயரமும் இந்த செவ்வகவுடைய தாள் என்ற அகலமும் சமனாக இருக்குது. அண்ட் then இதை திரும்ப வந்து நீங்கள் வந்து ஒட்டுறீங்க. ஒட்டுனீங்கண்டா உருளையுடைய மேற்பரப்பு வந்துட்டா பார்த்தா மேலே எனக்கு வட்டம் இருக்கா? வட்டம் இருக்கா? வட்டத்தில் இந்த இடத்துல தானே வெட்டுறீங்க. இந்த வெட்டின கோடும் இருக்கா? வெட்டின கோடும் இருக்குது. ஓகேயா? இங்கே ஸ்டார்ட் பண்ணி இந்த கோடு இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்படியே போய் இங்கே வந்து இங்கே முடியுது. அது என்ன ஷேப்பில் இருக்குது? வட்ட ஷேப்பில். ஸோ that இது என்ன அர்த்தம்? வட்டத்தின் சுற்றளவு. இது ஒரு வட்டம், வட்டத்தின் சுற்றளவு இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண இடத்துலேயே முடியுது. ஸோ that அதான் என்னவா இருக்குது? நீளமாக இருக்குது. ஸோ that ஒரு வட்டத்தின் சுற்றளவுக்கான சமன்பாடு என்னது? ஆர்ஆருடைய வட்டத்தின் சுற்றளவுக்கான சமன்பாடு. ஸோ இங்கே நீங்கள் வெட்டுறீங்கண்டா அதை நீட்டினதுக்கப்புறம் இப்படி ஆகுதுன்னா இப்படி ஆகுது. ஸோ இதான் என்ன சொல்கிறது? லென்த். இந்த எல்என்னு போடுறேன், இதான் இந்த லென்த் எல். ஓகேயா? இந்த லென்த் என்று வருது. ஸோ that இது ஏன்ற பாயிண்ட்டுண்டா, இதே பாயிண்டில் பி என்று வைக்கிறீங்கண்டா இது ஏ என்று இருக்கும், இது பி என்று இருக்கும். ஸோ இதன் சுற்றளவு என்ன வரும்? வட்டத்தின் சுற்றளவு 2 pi r. So இந்த எல்ன்றது என்ன வரும்? 2 pi r. ஓகேயா? இப்போ என்னென்ன கம்போனன்ட்ஸ் இருக்குது இதில்? ஒரு வட்டம், மேலே இருக்க வட்டம், கீழே இருக்க வட்டம், அண்ட் then வலை மேற்பரப்பு. அதை நாங்கள் வெட்டி அகட்டினதுக்கப்புறம் விரித்து பார்த்தோம்னா என்ன இருக்கும்? ஒரு செவ்வகம் இருக்கும். இவ்வளோ கிளியரா? பூ இவ்வளோ கிளியரா? இது வந்து 2 pi r, இது வந்து ஹெச். இவ்வளோ கிளியரா? இவ்வளோ கிளியரா? இவ்வளத்தையும் நல்ல வடிவாக கவனிச்சு வை. ஸோ that இதை கவனிச்சு வச்சேன்டா மற்ற பார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸி. ஸோ இவ்வளோ தான். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, இந்த திண்ம உருளைன்ற மொத்த மேற்பரப்பின்ற பரப்பளவை காண போகிறோம். வலை மேற்பரப்பு, அதாவது வலை மேற்பரப்புன்னு சொன்னது இந்த செவ்வகம், செவ்வகத்தின் பரப்பளவு, அவ்வளோதான், சிம்பிள். ஓகே, நாங்கள் காண போகிறோம், காணுவோம்.
ஓகே, உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவை என்னண்டா, ஒரு வட்டத்தின் பரப்பளவுக்கான இது என்னது? ஒரு வட்டத்தின் பரப்பளவு என்னது? பையார் வர்க்கம். ஓகே, ഇതിൻ്റെ பரப்பளவு என்ன வரும்? இந்த ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் என்னது? 2 pi r, அகலம் என்னது? H, 2 pi r h. So இது என்னென்ன இருக்குது? ரெண்டு வட்டங்கள் இருக்குது. ஸோ that ஒரு வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம். ஸோ மொத்தமாக ரெண்டு வட்டம் இருக்குது, ரெண்டு ப்ளஸ் இங்கே வேறு என்ன இருக்குது? செவ்வகம், அதின் பரப்பளவு 2 pi r h. So that உருளைண்ட வலை மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு என்ன வரும்? 2 pi r வர்க்கம் ப்ளஸ் 2 pi r h. சிம்பிளடா, ரொம்ப இலகுவான ஒரு ஈக்குவேஷன். ஸோ இந்த ஒரு ஈக்குவேஷன் ரொம்ப இலகு. 2 pi r வர்க்கம், 2 pi r வர்க்கம் எதுக்கு வருது? ஒரு உருளையை வந்து இமேஜின் பண்ணு. உருளையை இமேஜின் பண்ணால் மேலே ஒரு வட்டம், கீழே ஒரு வட்டம். மேலே இருக்க வட்டத்தின் பரப்பளவு என்னது? பையார் வர்க்கம். கீழே இருக்க வட்டத்தின் பரப்பளவு என்னது? பையார் வர்க்கம். 2 pi r வருது. அதன் வலை மேற்பரப்பு என்னவா இருக்கும்? அதை வெட்டினீங்கன்னா செவ்வகம் வரும். செவ்வகத்தின் அகலம் என்னவா இருக்கும்? உருளையின் உயரமாக இருக்கும். ஸோ உருளையின் உயரம் வந்து ஹெச், அண்ட் then அதில் இருக்க நீளம் என்னவா இருக்கும்? வட்டத்தின் சுற்றளவாக இருக்கும், 2 pi r. அப்போ அந்த வலை மேற்பரப்பின் பரப்பளவு என்ன வரும்? 2 pi r into h. 2 pi r into h plus 2 pi r வர்க்கம். ரொம்ப ஈஸி, ரொம்ப இலகு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து டெரிவேஷன், இதில் இருக்க அந்த நிறுவல் தேவைப்படாது எக்ஸாமுக்கு எப்படி வந்துச்சுண்டு. பட் இதில் ஃபைனல் இந்த முடிவு தேவைப்படும். அண்ட் then ஒரு சில கொஷின்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க என்னென்னா வலை மேற்பரப்பின் பரப்பளவு மட்டும் தருவாங்க. ஸோ இதை கவனிக்க வேண்டியது என்னென்னா, இதை ஒரு கழிச்சு கொள்கிறேன். அப்போ இதை நீங்கள் ஒரு வீடியோவை முன்னுக்கு திருப்பி பார்த்தேன்டா எல்லாம் கிளியராக தெரியும். ஓகே, உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு என்ன வரும்? ரெண்டு வட்டம் இருக்குது. ஸோ ரெண்டு வட்டத்தின் பரப்பளவு 2 pi r வர்க்கம். ஸோ அந்த ஒரு என்ன வரும்? செவ்வகம் வரும். செவ்வகத்தோட நீளம் என்ன இருக்கும்? 2 pi r, 2 pi r. உயரம் என்னவா இருக்கும்? ஹெச்ஆ இருக்கும். ஸோ that இதான் உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு. உருளையின் வலை மேற்பரப்பின் பரப்பளவுண்டா என்ன வருமாண்டா? இந்த வலை மேற்பரப்பு மட்டும், இந்த வலை மேற்பரப்பு மட்டும் அது என்னது? ஒரு செவ்வகம். ஸோ அதில் என்னவா இருக்கும்? இது வந்து ஹெச்ஆ இருக்கும், இது வந்து 2 pi ஆராக இருக்கும். ஆறும் ஹெச்சும் மாற மாற அதன் பெருமானம் மாறும், அது எங்களுக்கு தேவையில்லை. பட் என்ன equation? 2 pi r h. Theory ஓகேயா? தியரி ஓகேயா? இவ்வளோ தான் தியரி. ஸோ இதை கொப்பி பண்ணி வைவாகும். ஆல்ரைட், தியரி இவ்வளோ தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இப்போ திண்ம உருளைன்ற தியரியை பார்த்துட்டோம். திண்ம உருளைன்ற பரப்பளவுக்கான தியரியை பார்த்துட்டோம். அதில் ஒரு சில கொஷின் செஞ்சுட்டு போவோம். ஸோ that அந்த கொஷின் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து அந்த கொஷின் செய்கிறபடியாக எப்படி பிரதிடுறது, எந்த இடத்துல எப்படி பிரதிடுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். Alright students, so that திண்ம உருளை ஒன்றுண்ட மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு வலை மேற்பரப்பின் பரப்பளவுக்கான தியரியை நான் பார்த்துட்டோம். ஸோ அதிலிருந்து ஒரு சில சின்ன சின்ன கொஷின் செஞ்சுட்டு நாங்கள் கனவுலோக்கு போவோம். ஆல்ரைட், கொஷனை பார்ப்போம்.
Alright, so next question என்னென்னா, இது ஒரு திண்ம உருளையாம். இந்த திண்ம உருளையின் வலை மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவையை தரக. First question. Second question என்னென்னா, R சமன் 7 சென்டிமீட்டர், H சமன் 10 சென்டிமீட்டர் எனின் பை சமன் 22 என கொண்டு உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவை காண்க. செய்வோமா? ஒருக்கா செஞ்சு பார்த்துட்டு இதை பார்க்கணுமா? ஸோ என்ன கோவை வரும்? ஆன்சர் என்ன கோவை வரும்? திண்மத்தின் வலை மேற்பரப்பின் பரப்பளவு, வலை மேற்பரப்பின் பரப்பளவு வேண்டாம், ரிவைஸ் பண்ணிட்டு வரணும். இங்கே இதன்படி என்ன வரும்? 2 pi r into h போட்டிங்கன்னா என்ன வரும்? கோவையை தான் கேட்டிருக்காங்க, கோவையை போட்டாச்சு. ஸோ that part B என்னென்னா, உருவின் மொத்த உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு என்னென்ன இருக்குது? ரெண்டு வட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த 2 பைஆர் வர்க்கம் ப்ளஸ் வலை மேற்பரப்பின் பரப்பளவு 2 pi r h. So that 2 bike பதிலாக என்ன வரும்? 22 கீழ் 7. ஹெச்சுக்கு பதிலாக என்ன வரும்? 7 தர ஆருக்கு பதிலாக என்ன வரும்? 7 தர 7 ப்ளஸ் 2 தர 22 கீழ் 7 தர ஆருக்கு பதிலாக என்ன வரும்? 7 தர 10. ஆல்ரெடி இதில் என்னத்தை பொதுவாக எடுக்கலாம்? வெட்டக்கூடியதை வெட்டுங்க. வெட்டினீங்கன்னா 1, வெட்டினீங்கன்னா 1. ஸோ 44 7ஆல் பெருக்குனீங்கன்னா 44, இது 308 சென்டிமீட்டர் வர்க்கம். ஸோ இது என்ன வரும்? 44 440 சென்டிமீட்டர் வர்க்கம். ஸோ 748 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று ஒரு ஆன்சர் வரும். ஸோ ஆன்சர் வருதா? ஸோ that இது மட்டும் இல்லை, 2016 தொடக்கம் 23 வரைக்கும் வந்த பாஸ் பேப்பர்ஸில் எனக்கு தெரிஞ்சு முதல் 25 கொஷின்ஸில் ஒரு சில கொஷின்ஸ் இந்த மாதிரி வரும். வலை மேற்பரப்பின் பரப்பளவை காண்க, இல்லாட்டி மேற்பரப்பின் மொத்த, அதாவது இல்லாட்டி உருளையின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவை காண்க அப்படின்ற கொஷின் வரும். அதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்ன்றா, அவனே ஈக்குவேஷனை தருவான், அவனே ஈக்குவேஷனை தருவான். ஸோ அது உனக்கு என்ன பிரச்சனை? தியரி கன்செப்டை வந்து நீ உள்வாங்கி வச்சிருந்தாண்டா எடுத்து பிரதிட்டு போட்டால் ஆன்சர் வருமா இல்லையா? வரும். ஆல்ரைட், கடந்து போவோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா திண்ம உருளை ஒன்றுண்ட கனவளவுக்கான கோவை. ஸோ இந்த கனவளவுக்கான தியரம் உங்களுக்கு தேவையில்லை.
உங்களுக்கு என்ன கோவைன்றது மட்டும் தெரிஞ்சால் போதும். அதை வச்சுக்கொண்டு கொஷின்ஸுக்கு நாங்கள் முன்னோக்கி செல்லலாம். ஆல்ரைட், என்ன கோவைன்றது மட்டும் போதும். நிறைய இடத்துல படிச்சிருப்ப, சில பேர் கொடுத்துருப்பாங்க உனக்கு பெரிய பெரிய பந்தி பந்தி நோட்ஸ். Hence Proved Academy எங்களுக்கு என்ன எக்ஸாமுக்கு தேவை அண்ட் then எதை ஃபீட் பண்ணால் அட்வான்ஸ் லெவலுக்கு ஒருத்தன் போகிறான்னா அவனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்றதை நாங்கள் பார்ப்போம். ப்ளஸ் இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து மேக்ஸ் செய்யணும். ஸோ that நான் அடுத்து சொல்ல போகிற கனவுக்கான கோவை மட்டும்தான் உனக்கு தேவை எக்ஸாமுக்கு. இந்த கோவையை தெரிஞ்சு வை, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் பாஸ் பேப்பர் செய்வோம். அப்போ உனக்கு தெரியும் எவ்வளோ ஈஸியானது கொஸ்டின். ஆல்ரைட், டிரெக்டாக அடுத்த பாட்டுக்கு போவோம். ஆல்ரைட், ஸோ இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, திண்ம உருளை ஒன்றுன்ற கனவளவு. ஆல்ரைட், என்ன இதுக்கு அர்த்தம்? ஹெச் உயரமுடைய ஆர்ஐ உடைய திண்ம உருளை இருக்கு. அந்த உருளை என்னத்தை காண போகிறோம்? கனவளவுக்கான கோவை திண்ம உருளையின் கனவளவு. முதல்ல சொன்ன மாதிரி தான் திண்ம உருளையின் கனவளவுக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போறோம்னா திண்ம உருளையின் கனவளவு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு திண்ம உருளையின் கனவளவுக்கு என்ன கோவைண்டா, അതിൻ്റെ குறுக்கு வெட்டு பரப்பளவு தர അതിൻ്റെ உயரம், அவ்வளோதான் கோவை. ஸோ குறுக்கு வெட்டு பரப்பளவு தர உயரம். ஸோ இதில் என்ன குறுக்கு வெட்டு பரப்பு இருக்குது? இது வெட்டுனீங்கண்டா இந்த ஒரு உருளையை, இப்படி ஒரு உருளை இருக்கான், இந்த உருளையை நீங்கள் இப்படி வெட்டுறீங்க. வெட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு என்ன இருக்கும்? என்ன முகம் இருக்கும்? குறுக்கு வெட்டு என்னவா இருக்கும்? வட்டமாக இருக்கும். ஸோ அது இந்த ஆரை என்னவா இருக்கும்? அதே ஆறு ஆரை தான். இது இந்த பரப்பளவு என்னவா இருக்கும்? வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம். ஸோ குறுக்கு வெட்டின் பரப்பளவு என்னவா இருக்கும்? பையார் வர்க்கம். அந்த உயரம் என்னவா இருக்கும்? ஹெச்ஆ இருக்கும். ஆல்ரைட், ஸோ ஒரு திண்ம உருளைன்ற கனவுலுக்கான கோவை இவ்வளோ தான். குறுக்குவெட்டு பரப்பு தர உயரம். குறுக்குவெட்டு பரப்பு என்னவா இருக்கும்? ஒரு வட்டமாக இருக்கும். உயரம் என்னவா இருக்கும்? ஹெச்ஆ இருக்கும். ஸோ இவ்வளோ தான், சிம்பிள். இது மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும், உங்களால் கொஷின் செஞ்சு கொண்டு போகலாம். ஸோ that இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம் இருந்தால் திண்ம உருளை ஒன்றுண்ட பரப்பளவுக்கான கோவை பார்த்துருக்கிறோம். அதாவது மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு, வளைய மேற்பரப்பின் பரப்பளவும் பார்த்துருக்கிறோம். அண்ட் then அது என்ன கனவுக்கான கோவை பார்த்துருக்கிறோம். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா வட்டம். அண்ட் then வட்டத்திலேருந்து நாங்கள் போக போகிறோம் கோலம். கோலத்திலேருந்து நாங்கள் போகிறோம் என்ன போகிறோம்னா அதன் பரப்பளவு அண்ட் then அதில் கனவளவு. சிம்பிளாக. ஓகே, ஆல்ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு திண்ம கோளத்தின் பரப்பளவும் അതിൻ്റെ கனவளவும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ திண்ம கோளத்தின் பரப்பளவுக்கான அந்த ஒரு கோவை இருக்கு இல்லையா, சமன்பாடு இருக்குது. அது என்ன 4 pi r வர்க்கம். ஸோ அந்த 4 pi r வர்க்கம் எதுலேருந்து கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆர்கிமிடிஸ் என்று சொல்கிற ஒரு தத்துவவியலாளர், அவர் மேத்தமெட்டிஷியன்னு சொல்லலாம். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஒரு ஆய்வு மூலமாக இந்த ஒரு கோளத்தின் பரப்பளவு, மேற்பரப்பளவுக்கான ஒரு கோவையை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த கோவை தான் 4 pi r வர்க்கம். அது எப்படி வந்துச்சுன்னா, என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கோளத்தை அதோட ஒட்டி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு உருளை வடிவ தாளால், அதாவது எப்படிப்பட்ட தாளாக இருக்குமாண்டா அந்த தாள் நான் சொல்கிறேன் இப்போ. ஸோ உண்மைக்கும் இது நல்லா ஒட்டிப்பட்டு இருக்குமா, இங்கெல்லாம் ஃபுல்லாக ஒட்டிப்பட்டு கவர் பண்ணியிருக்கிறாங்க. உருளை வடிவத்தில் கவர் பண்ணிட்டாங்க. இந்த மேற்பகுதியும் இந்த கீழே இருக்கிற பகுதியும் திறந்து தான் இருக்கும், ஓப்பன். இது மேலேயும் திறந்து இருக்கும், கீழேயும். ஸோ இதை நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா சரியாக இதில் ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா அந்த கோடு வந்து இந்த பாலில் படும். அந்த அளவுக்கு இப்படி சரி மட்டத்துக்கு இப்படி பால் இருந்திருக்கும் உள்ளுக்கு இப்படி. ஸோ that அப்படி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாலுண்ட மையத்திலிருந்து அதுண்ட விளிம்பு வரைக்கும் வாரது ஆறுன்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ that ஆறு அவர் எடுத்திருக்கிறாரு. ஓகே, ஆறு எடுத்திருக்கிறாரு. இது வந்து ஆறு எடுத்திருக்கிறாரு. ஸோ that அதே மாதிரி இங்கேருந்து இந்த அடிக்கு வந்தாலும் என்னது ஆறு தானே, இது வந்து இதோட ஒட்டி தானே இருக்குது இது இப்படி. ஸோ இதுவும் ஆர் அண்ட் then இதோட ஒட்டி இருக்கு. ஸோ that இங்கேருந்து இதுவும் ஆர். ஸோ இது உயரம் என்னவா இருக்குமெண்டா 2R இருக்கும். இதுண்ட அந்த வட்டமும் இதை நீங்கள் வெட்டுறீங்கன்னா இங்கே ஒரு வட்டம் ஒன்று வரும் தானே, இந்த ஒரு வட்டம், இந்த வட்டமும் சமனாக இருக்கும் பரப்புல. Which means இந்த மையத்திலிருந்து இங்கே வரைக்கும் என்ன, இதுவும் ஆறு தான். ஸோ that இந்த தாளை என்ன செய்வாங்கன்னா எடுத்தாங்கண்டா தாளை தனியாக எடுத்து தாளை வெட்டுவாங்க. முதல்ல மாதிரி இந்த இடத்துல வெட்டுவாங்க. தாளை வெட்டி என்ன செய்யறாங்கண்டா, நீட்டுறாங்க. நீட்டினா என்ன வருமாண்டா, அப்பவும் என்ன வரும், ஒரு செவ்வகம். செவ்வகத்தின் உயரம் என்னவா இருக்குமாண்டா, இப்போ இது வந்து 2R இருக்கும். இந்த உயரம் வந்து என்னது, இங்கேருந்து இங்கே வரைக்கும் உயரம் என்னது, இங்கேருந்து இங்கே ஆர், இங்கேருந்து இங்கே ஆர். ஸோ மொத்த உயரம் 2R. So இந்த உயரம் என்னவா இருக்கும், 2R இருக்கும். அண்ட் then இது என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், 2 pi r. Okay, ஓகேயா? ஸோ that இந்த கோளத்தின் மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவை என்னண்டா 2 pi r into 2r, 4 pi r வர்க்கம். ஒரு கோளத்தின் மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவை 4 pi r வர்க்கம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது, இது கூட மறந்துடலாம், இது கூட பிரச்சனை இல்லை. ஆர்கிமிடிஸ் கண்டுபிடிச்சது யார் பிடிச்சார் எதுவும் தேவையில்லை. யூரோக்கே யூரோக்கே கத்திட்டு ஓடி இருக்கலாம் அவர், அது தேவையில்லை. எங்களுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா கோளத்தின் மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவை 4 pi r வர்க்கம். எப்படி வந்துச்சுன்னா அந்த கோலத்தை ரெப் பண்ணுறாங்க ஒரு தாளால். அந்த தாள் எப்படிப்பட்டதாக இருக்கண்டா அந்த கோலத்தோட விளிம்பு சரியாக வந்து மட்டுப்படுற மாதிரி, கீழேயும் மட்டுப்படுற மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் மேலேயும் கீழேயும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை விரித்து பார்த்தாங்கன்னா ஒரு செவ்வகம் வருது. செவ்வகத்தோட மேற்பகுதி நான் ஆல்ரெடி மேலே சொன்ன மாதிரி தான் இங்கே இது இந்த சுற்றளவு ஒரு மட்டத்தின் சுற்றளவு அது 2 pi r. அந்த இது உயரம் வந்து 2r எடுத்தாங்கன்னா ரெண்டையும் பெருக்கிறாங்க. இதுவும் இந்த கோலத்தின் மேற்பரப்பின் பரப்பளவும் சமனாக இருக்கும். ஸோ சமன். ஸோ அதாண்டபடியா இந்த போட்டாங்கண்டா 4 pi r வர்க்கம் வந்து வருது. ஓகே, இதான் கோலத்தோட மேற்பரப்புண்ட பரப்பளவு. கோலத்தின் மேற்பரப்புண்ட பரப்பளவுக்கான ஈக்குவேஷன் என்னது? 4 pi r வர்க்கம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ கோலத்தின் மேற்பரப்புண்ட பரப்பளவுக்கான ஈக்குவேஷன் பார்த்துட்டீங்க. அது 4 pi r வர்க்கம். ஆர்கிமிடிஸ் தான் அதை நிறுவி கண்டுபிடிச்சாரு. பட் அவர் கண்டுபிடிச்ச அந்த மெத்தட் எங்களுக்கு தேவைப்படாது. அதுக்கான ஃபார்முலா தேவைப்பட்டுச்சுன்னா அதை மட்டும் தான் யூஸ் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதற்கான ஃபார்முலா என்னது? 4 pi r வர்க்கம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு திண்ம கோலத்தின் கனவளவு. திண்ம கோலத்தின் கனவளவை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு திண்ம கோலம் இருக்குது. இந்த ஒரு திண்ம கோலம் மையத்திலிருந்து விளிம்புக்கு வர்ற இந்த ஒரு ஆரை வந்து ஆரண்டு இருக்கு. ஓகேயா? இது இந்த கனவளவு கேட்குறாங்க. திண்ம கோலத்தின் கனவளவு. ஆல்ரைட், திண்ம கோலத்தின் கனவளவு என்ன வருமெண்டா 4 3 பை ஆர் கணம். ஓகே, இது மட்டும் ஞாபகம் இருந்தால் காணும். எக்ஸாமுக்கு இது மட்டும் ஞாபகம் இருந்தால் காணும். திண்ம கோலத்தின் கனவளவு, இதுக்கான நிறுவலோ இதுக்கான அந்த மெத்தட்ஸோ எதுவுமே தேவையில்லை எக்ஸாமுக்கு. ஸோ திண்ம கோலத்தின் கனவளவுக்கான ஈக்குவேஷன் என்னென்னா 4 3 பை ஆர் கணம். ஸோ ஈஸியாக ஞாபகம் வைக்கிறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் என்னென்னா கோலத்தின் பரப்பளவுக்கான ஈக்குவேஷன் என்னது? 4 pi r வர்க்கம். அதோட ஒரு ஆறை பெருக்கி அதை மூன்றால பிரிச்சிங்கண்டா கனவுலுக்கான கோவை வரும்.
ஸோ இதான் சொல்லி என்ன செய்வீங்க? ஒரு திண்ம கோளத்தின் மேற்பரப்பின் பரப்பளவுக்கான ஈக்குவேஷன் என்னது? 4 பை ஆர் வர்க்கம். ஸோ அதோட ஒரு ஆறை பெருக்கி அதை மூன்றால் பிரிச்சிங்கண்டா அது என்ன கனவளவு வரும். ஆர் எல்ஸ் இங்கே மூன்று இருக்குது, இங்கே மூன்று இருக்குன்னு வச்சு எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கொண்டீங்கன்னா சரி இதை. ஆல்ரைட், அண்ட் then இதுலேருந்து ஒரு ரெண்டு விஷயம் புதுசாக பார்க்க வேண்டியிருக்கு. அதை பார்த்துட்டு டிரெக்டாக கொஷனுக்கு போவோம். ஆல்ரைட், ஸோ திண்ம கோளத்தின் கனவளவுக்கான கோவை என்னது? 4 3 பையார் கணம். மேற்பரப்பின் பரப்பளவுக்கான கோவை என்னது? 4 பை ஆர் வர்க்கம். எழுதி வைக்கணுமா? ஓகே, இது வந்து ஒரு கோளம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் இப்போ என்ன பார்த்துருக்கோம்னா திண்ம உருக்களோட மேற்பரப்பின் பரப்பளவும் கனவளவும் பற்றின அந்த ஒரு பாடத்தில் திண்ம உருளை திண்ம கோளம் ரெண்டுண்டையும் பரப்பளவு கனவளவு நான் பார்த்துருக்கிறோம். ஸோ that 4 equations தான் இருக்குது. அந்த 4 ஈக்குவேஷன்ஸை வச்சு எல்லா பாஸ் பேப்பர் கொஷின் நாங்கள் செய்யலாம். இப்போ நாங்கள் செய்ய போகிறது என்னன்னா 2016 இருக்கிற அந்த பாஸ் பேப்பர் செஞ்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். ஸோ அதை இந்த வந்து தியரியில் ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன், ஏதாவது ஒரு கொஷின் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then if any thing ஏதாவது உங்களுக்கு என்கொயரிஸ் இருக்குது, எதுவும் பண்ணணும்னா எனக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. ஸோ ஒரு நம்பர் நான் சென்ட் பண்ணுவேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணி டவுட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணி கொள்ளலாம். ஆல்ரைட், ஸோ நாங்கள் அடுத்து கேள்விக்கு போவோம். 2016.